Hi, welcome to D2G Health channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா கீரை பற்றி தான் பார்க்க போகிறோம். கீரையில் என்ன இருக்குது புதுசாக அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கீரையில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அந்த நிறைய எல்லா வெரைட்டிஸையும் நம்ம சாப்பிட்றதில்ல. அதாவது நூற்றுக்கணக்கில் இருக்குது கீரை வெரைட்டிஸ். ஆனால் இந்த நூற்றுக்கணக்கான கீரையும் நம்ம எடுத்துக்கிறதில்ல. ஆனால் குறிப்பிட்ட ஒரு 10 கீரையை சாப்பிட்டாலே நமக்கு எந்த நோயுமே நெருங்காது. ஸோ அந்த 10 கீரைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கீரைகள் அப்படின்னாலே சத்துக்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட உணவில் டெய்லி ஒரு கீரையாவது சேர்த்துக்கணும் அப்படின்னு நிறைய டாக்டர்ஸ் நமக்கு அறிவுறுத்திருக்காங்க. அதை நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறதே கிடையாது. ஆனால் நம்ம அப்படியே சாப்பிட்டா கூட என்ன கீரை சாப்பிடுவோம்? சிறுகீரை, பாலக்கீரை, பசலைக்கீரை, அரைக்கீரை, முருங்கைக்கீரை, முளைக்கீரை, இந்த மாதிரி சில கீரைகளை மட்டும்தான் சாப்பிடுவோம். ஆனால் தமிழில் உணவாகவும் மருந்தாகவும் பயன்படக்கூடிய நூற்றுக்கணக்கான கீரை வகைகள் இருக்குது. அதில் சில கீரையை பற்றி மட்டும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போது கீரை அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது, அதில் இரும்பு சத்து அதிகம் இருக்குது அப்படின்னு மட்டும்தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் கீரையில் இல்லாத கனிம சத்துக்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு கீரைக்கும் ஒரு ஒரு தனித்தன்மையும் மருத்துவ குணங்களும் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கீரையை தேர்வு செஞ்சு தினம் ஒரு கீரையை நம்ம உணவில் எடுத்துகிட்டு வரணும். இப்போது நூற்றுக்கணக்கான கீரையை பற்றியும் நம்ம பார்க்க முடியாது இந்த ஒரு வீடியோவில். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு குறிப்பிட்ட 10 கீரையை பற்றி இதில் பார்ப்போம். அதுக்கப்புறம் மற்ற கீரைகளை அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு இந்த 10 கீரையில் முதலாவது கீரை பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரையில் ஸ்பினேஷியா ஒலரேஷியா அப்படிங்கிறது இதோட பொட்டானிக்கல் நேம். இந்த பசலைக்கீரை வந்து ரொம்ப எளிமையாக கிடைக்கும். அதாவது இப்போ நம்ம எல்லோரும் மேக்ஸிமம் வில்லேஜ் சைடாக இருந்தாலும் டவுன்லையாக இருந்தாலும் அவங்களோட கீழே வந்து அதாவது மணல் பரப்பு இருந்ததுன்னா அதில் வந்து தொட்டியில் வச்சு கூட வளர்க்கலாம். மணல் பரப்பில் வளர்க்கலனாலும் தொட்டியில் வச்சு கூட வளர்க்கலாம். இதை இந்த பசலைக்கீரையில் அதிகமான நீர்ச்சத்து, protein, potassium, iron, magnesium, phosphorus இது எல்லாமே அதிகமாகவே இருக்குது. இதை நம்ம கண்டினியூவாக நம்ம ஃபுட்டில் சேர்த்துட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளோட ஹீமோக்ளோபின் அதிகரிக்கும், குழந்தைங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். இதில் இருக்கக்கூடிய மேக்னீசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி நம்மளோட ஹார்ட் ஃபங்க்ஷனை வந்துட்டு நல்ல முறையில் வச்சுக்கும். ஸோ இந்த பசலைக்கீரையை நம்ம வாரத்துக்கு ஒரு நாளாவது கண்டிப்பாக எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் இரண்டாவது கீரை மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரை அப்படின்னு சொன்னாலே அதில் நிறைய மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு கீரை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மணத்தக்காளி கீரையில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது, அயன் இருக்குது, பாஸ்பரஸ், கால்சியம், அப்புறம் விட்டமின், மினரல் இது எல்லாமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த கீரையை நம்ம உணவில் சேர்த்துக்கிறதுனால தொண்டையில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம், வாய்ப்புண், குடலில் இருக்கக்கூடிய அந்த புண்கள் இது எல்லாமே சரியாகும்.
சிறுநீரகங்களில் இப்போ சால்ட் அதிகமாக படிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர்ஸ் கிட்ட போனால் சொல்கிறாங்க. ஸோ அது ஸ்டோனாக மாறுது அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதை தடுக்கிறதுக்கு இந்த மணத்தக்காளி கீரையை சாப்பிட்லாம். இப்போ இருக்கக்கூடிய இந்த ஐடி ஃபீல்டெல்லாம் நிறையா இப்போ லேடிஸ் வந்துட்டு கன்சீவ் ஆக முடியாத ஒரு அந்த மாதிரி அவங்களோட, ஏன்னா அவங்களோட ஒர்க் டைம் அந்த மாதிரி நிறைய நடக்குது. ஸோ அப்போது அது மாதிரி இருக்கக்கூடிய அந்த பெண்கள்லாம் அடிக்கடி இந்த கீரையை உணவில் சேர்த்துட்டு வந்தாங்க அப்படின்னாக்கா மலட்டுத்தன்மை அப்படிங்கிற அந்த பிரச்சனையே இல்லாமல் போகும். மூன்றாவது கீரை புதினா கீரை. புதினா அப்படின்னாலே அது வாசனைக்காக மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு நம்ம நினச்சி அதை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் புதினாவில் நிறைய மருத்துவ பண்புகள் இருக்குது. இந்த புதினாவில் மென்தால் பண்புகளும் விட்டமின் சியும் அதிகமாக இருக்குது. இது நரம்பு செல்களை தூண்டி புத்துணர்ச்சியை கொடுக்குது. இருமல், ஆஸ்துமா போன்ற சுவாச கோளாறுகள் பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த கீரை வந்து நல்ல ஒரு நிவாரணியாக இருக்குது. அப்புறம் வயிற்று வலி, ஜீரண கோளாறு இதையும் சரி செய்யுது. மாதவிடாய் தொடர்பான வலிகளை குறைக்குது. கொழுப்புகளை வந்து எரித்து அதை வந்து நல்ல கொழுப்பாக மாற்றக்கூடிய தன்மை புதினாவுக்கு இருக்குது. அடுத்த கீரை கறிவேப்பிலை. கறிவேப்பிலை தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. ஆனால் அது ஒரு கீரை வகை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இந்த கறிவேப்பிலையும் நம்ம வாசனைக்காக தான் நம்ம உணவில் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் அதை கீழே தூக்கி போட்டுருவோம். ஸோ ஆனால் கறிவேப்பிலையில் அதிகமான iron, vitamin C, vitamin A, phosphorus, vitamin கனிம சத்து இது எல்லாமே இருக்குது. கறிவேப்பிலையை நம்ம பொடியாகவோ துவையலாகவோ செஞ்சு கூட உணவில் சேர்த்துட்டு வரலாம். இது வந்து இரத்த சோகையை குறைத்து ஹீமோகுளோபினை அதிகரிக்கும், கண் பார்வையை அதிகரிக்கும், கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இப்போ வாமிட்டிங் சென்சேஷன்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த கருவேப்பிலை பொடி சாப்பிட்டா அந்த சென்சேஷன் குறையும். ஸோ நெக்ஸ்ட்டு முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை கீரைகளின் ராணி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ மருத்துவ குணங்கள் அந்த கீரை ஒவ்வொரு அந்த முருங்கை மரத்தில் எல்லாத்துலேயுமே மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. அவ்வளவு மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கும் இந்த கீரை ரொம்ப எளிமையாக சொல்லப்போனால் நம்மளோட உச்சந்தல்லேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கீரை அப்படின்னு இந்த முருங்கைக்கீரையை சொல்லலாம். முருங்கைக்கீரையில் உள்ள விட்டமின் சி உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தில் பயன்படுத்துது. ஸோ இரும்பு சத்து அனிமியாவை குறைச்சி ஹீமோகுளோபினை அதிகரிக்க செய்யுது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை கரைக்குது. ஆஸ்துமா உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கும் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளும் வராமல் தடுக்குது. நெக்ஸ்ட்டு பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரையில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்திருக்குது. இந்த கீரையில் 3 வகை இருக்குது. வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி அப்படின்னு சொல்லிட்டு 3 இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையில் உணவில் சேர்த்துட்டே வந்தோம் அப்படின்னா பகல்லையும் நட்சத்திரத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் அதை வந்து சரி செய்யும். கண் பார்வை மங்குதல், கண் எரிச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளை சரி செஞ்சு கண் பார்வையை கூர்மையாக்கி நம்ம பகல்லையும் நட்சத்திரங்களை பார்க்க முடியும். அதோட உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி உடல் எடையையும் நம்மளோட கண்ட்ரோலில் வச்சிருக்கோம்.
நெக்ஸ்ட்டு பாலக்கீரை. பாலக்கீரை நமக்கு மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய கீரை தான். அதனால் இதில் வந்து மகத்துவம் நமக்கு, ஆனால் இது ரொம்ப எளிமையாக கிடைக்கிறதுனால இதோட மகத்துவம் நமக்கு தெரியறதில்ல. இது வந்து அந்த பிளட்டில் இருக்கக்கூடிய அந்த சுகரோட லெவலை வந்து கட்டுக்குள்ளே வச்சுருக்குது. கிளைசமிக் மிக குறைவாக உள்ள ஒரு கீரை அப்படின்னு இதை சொல்லலாம். மசியலாகவோ இல்லை கடையலாகவோ மட்டுமல்ல, பாலக்கீரையை ஸ்மூத்தியாக சாலட்டுகளில் கூட சேர்த்துக்கலாம், தயிர் பச்சடியில் கூட சேர்த்து சாப்பிட்லாம். இதில் vitamin K, copper, zinc, potassium, magnesium அதிகமாக இருக்குது. இந்த கீரையை மஞ்சள் சேர்த்து கஷாயம் போல் செஞ்சு எடுத்துகிட்டு வர வயிற்று உப்புசம் உள்ளிட்ட பிரச்சனைகள் குறையும். நெக்ஸ்ட் கீரை முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரை எலும்பு வலிமையாக இருக்கிறதுக்கும் இன்ஃப்ளமேஷன்களை குறைக்கிறதுக்கும் பயன்படுது. இதன் பெயரே முடக்கு அறுத்தான் கீரை. அதாவது முடக்குவாதம் உள்ளிட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு இதை சொல்லலாம். பெண்களுக்கு அதிகமாக இப்போ நிறைய பேருக்கு கை கால் வலி, எலும்பு தேய்மானம் அப்படின்லாம் நம்ம டாக்டர்ஸ்கிட்ட போகிறோம். ஸோ அப்போ அது ஓகே, டாக்டர்கிட்ட போய் நம்ம மெடிசன் எடுத்துக்கிறோம். இருந்தாலும் நம்ம இந்த கீரையை பறித்து நெய்யில் வதக்கியோ இல்லை தோசை மாவில் கலந்தோ அரைச்சி தோசை மாவோ ஊற்றி இதை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா, கண்டினியூவாக இதை நம்ம ரெகுலரைஸ் பண்ணிட்டு வந்தோம்னாக்கா மூட்டு வலி, இந்த கை கால் வலி, எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட் கீரை வெந்தயக்கீரை. வெந்தய விதைகள் எடுக்கும்போது நம்மளோட உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குதோ அவையெல்லாம் இந்த வெந்தயக்கீரை சாப்பிட்டாலும் நடக்கும். வெந்தயக்கீரை ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைக்க உதவி செய்யுது. இப்போ எல்லாருமே வெந்தயத்தை ஊற வச்சு மறுநாள் சாப்பிட்றோம், அது வந்து சுகர் கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்கிறோம். ஸோ அதில் என்னென்ன இருக்குதோ அதுவே இந்த கீரையிலையும் நடக்கும். இப்போ நம்ம உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை இந்த கீரை சாப்பிட்றது மூலமாக குறையும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை தூண்டும், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதோடு இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து மலச்சிக்கல் ஏற்படாமல் தவிர்க்கும். நெக்ஸ்ட்டு சிறுகீரை. சிறுகீரை அற்புதங்கள் கொட்டி கிடக்கும் ஒரு கீரை அப்படின்னு இதை சொல்லலாம். சிறுகீரையில் vitamin A, vitamin B, vitamin C எல்லா விட்டமின்களும் இதில் இருக்குது. எறும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் உள்ளிட்ட கனிம சத்துக்களும் அதிகமாக இதில் இருக்குது. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய கீரை. தொடர்ந்து சிறுகீரையை வந்து உணவில் சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா கண்புரை உள்ளிட்ட கண் சார்ந்த நோய்கள் ஏற்படுவதை தடுக்கும். எலும்பு மற்றும் நரம்புகளை வலிமையாக்குவதோடு இதய ஆரோக்கியத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு இந்த சிறுகீரையை நம்ம சொல்லலாம். ஓகே, இப்போ 10 கீரையை பற்றி பார்த்துட்டோம். ஓகே, இந்த 10 கீரையும் நம்ம தினமும் உணவில் சேர்க்கிறதுனால கிடைக்கக்கூடிய பொதுவான நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். தினமும் ஏதாவது ஒரு கீரையை நம்ம உணவில் எடுத்துகிட்டு வரோம். கீரைகளில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் வந்து நம்ம ஜீரண ஆற்றலை மேம்படுத்தும். அதோட மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையும் சரி பண்ணும். கீரை உடலோட நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துறதோட எலும்புகளையும் நல்லா ஸ்ட்ராங் ஆக்குது. தினமும் நம்ம கீரையை உணவில் எடுத்துக்கிறது மூலமாக ரத்த சோகை அப்படிங்கிற அந்த அனிமியாவை தடுக்கிறதோட ரத்தத்தில் ஹீமோக்ளோபினோட அளவை வந்து அதிகரிக்க செய்யுது. உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் வெளியேற்றி டீடாக்ஸ் செய்வதோட கண் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்குது. அதோட இரத்த சர்க்கரை அளவு மற்றும் இரத்த அழுத்தம் ரெண்டையுமே கட்டுக்குள்ளே வச்சிருக்குது.
ஓகே, கீரை சாப்பிட சொல்லிட்டீங்க. கீரையை எப்போதுமே கடையலாகவோ மசியலாகவோ இல்லை சாம்பார் கூட்டு இது மாதிரி மட்டும்தான் எடுத்துக்க முடியுமா, வேறு ஏதாவது வழியில் அந்த கீரையை நம்ம உணவில் எடுத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் பதில் இருக்குது. கீரையை தினசரி பல விதங்களில் நம்ம உணவில் சேர்த்துக்க முடியும். எல்லா கீரையுமே நம்ம கடையிலாகவும் பருப்பு சேர்த்தும் எடுத்துக்கலாம் எல்லா கீரையும். ஆனால் அதையே டெய்லி நம்ம சாப்பிட்டு இருந்தோம்னா நமக்கு ஒரு மாதிரி சாப்பிட பிடிக்காது. இப்போ கீரையை சின்ன வெங்காயம் சேர்த்து பொரியலாக செஞ்சு எடுத்துக்கலாம். பாலக்கீரை உள்ளிட்ட சில கீரை வகைகளை சாலட் மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். சூப்பில் ஆட் பண்ணிக்கலாம். சில கீரைகளை வந்து சூப் மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த வெந்தயக்கீரை, முருங்கைக்கீரை, கரிசலாங்கண்ணி இதெல்லாமே உலர்த்தி பொடி செஞ்சு கூட எடுத்துக்கலாம். ஆனால் சமைச்சு இப்போ பொடியாக சாப்பிட்றத விட நம்ம ஃப்ரெஷ்ஷாக உடனே பறித்து நம்ம சாப்பிட்டோன்னா அதில் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். கீரையை சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக கழுவிடணும். அதில் நிறைய மண் இருக்கும், நிறைய பூச்சி இருக்கும், இல்லை கீரையில் பூச்சி மருந்து அடிச்சிருப்பாங்க. இதையெல்லாம் போக்குறதுக்கு கல்லுப்பு கலந்த நீரில் கொஞ்ச நேரம் அதை ஊற வச்சுட்டு அதை வாஷ் பண்ணி எடுத்துடணும். அதே போல் கீரையை சமைக்கும் போது அதிக எண்ணெய் சேர்த்து சமைக்கக்கூடாது, நீண்ட நேரமும் சமைக்கக்கூடாது. இப்போ நீண்ட நேரம் சமைச்சாலோ இல்லை அதிகமாக ஆயில் எடுத்துக்கிட்டாலோ அதில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்து எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். கீரையை குக்கரில் வச்சு சமைக்கிறத அவாய்ட் பண்ணணும். கீரையை லேசாக வதக்கி சாப்பிட்டாலே நமக்கு முழுமையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் நமக்கு வந்து சேரும். ஓகே, இப்போ கீரை சாப்பிட சொல்லிட்டீங்க. ஆனால் நிறைய பேர் கீரை சாப்பிடக்கூடாதுனாங்க அப்படின்னு சொல்லலாம். யார் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ பார்க்கலாம். நிறைய கீரை வகைகளில் சோடியம் அதிகமாக இருக்கும். ஸோ எல்லா கீரையும் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம பாடியில் சோடியம் கண்டென்ட் அதிகமாக இருக்குன்னா நம்ம சோடியம் இருக்கக்கூடிய கீரைகளை எடுத்துக்கக்கூடாது. சிறுநீரக கற்கள், சிறுநீரக சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா அவங்க அதிகமாக கீரையை சேர்த்துக்கக்கூடாது. இதே மாதிரி ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் நிறைய எதை எதை எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஸோ அவங்க அதுக்கு எந்தெந்த கீரையை எடுத்துக்கலாம் அப்படின்னு அவங்கவுங்க டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஆனால் நார்மல் பர்சன் எல்லா கீரையுமே சாப்பிடலாம். இப்போது இந்த மாதிரி எனக்கு சில ஸ்பெசிஃபிக்காக சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும் அவங்கவுங்க டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எந்த கீரையை நான் அவாய்ட் பண்ணணும் அப்படின்றத கேட்டுட்டு அதை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற கீரைகளை எடுத்துக்கலாம். கீரை சாப்பிடக்கூடாது அப்படின்னு கிடையாது. இந்த கீரையில் வந்து சோடியம், மெக்னீசியம், கால்சியம், பாஸ்பரஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம பாடியில் அதிகமாக இருக்கும்போது இதை சாப்பிட்டா இன்னும் அதிகமாகிடும் அப்படிங்கிறதுக்காக அந்த கீரையை மட்டும்தான் அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த கீரையை விட்டு மற்ற கீரைகளை எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து என்ன தான் எல்லா ஃபுட்டு சாப்பிட்டாலும் கீரையில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. தினம் ஒரு கீரை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்ம பாடி நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ எல்லாருமே டெய்லி ஒரு கீரையை சாப்பிட்டுட்டு வாங்க. Thank you for your வாட்சிங்.